சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும்.
நமக்கு ஜெயம் கொடுக்கிற தேவனும் ஜெயிப்பதற்கென்றும் ஜெயமுள்ள வாழ்க்கை வாழ்வதற்கென்றும் நம்மை அழைத்தவருமாயிருக்கிற தேவனுடைய பிரசன்னத்திலிருந்து இயேசு ராஜா அவர் சொன்னார், உலகத்திலே உங்களுக்கு உபத்திரவம் உண்டு, ஆயினும் திடன் கொள்ளுங்கள், நான் உலகத்தை ஜெயித்தேன். உங்கள் விசுவாசமே உலகத்தை ஜெயிக்கிற ஜெயம் என்ற வார்த்தை உரிய வெளிச்சத்தை நமக்கு தந்த இயேசுவின் நாமத்தில் உங்களை அன்போடு கூட வாழ்த்தி, நீங்களும் நானும் இந்த பூமியிலே தோல்வி அடைந்த அல்லது தோல்விக்குரிய கூட்டத்தோடு இணைந்த கிறிஸ்தவர்களாக அல்ல, வெற்றி பெற்று வெற்றிக்குரிய பரிசை பெறுகிற கிறிஸ்தவர்களாக வாழ தேவையான விடுதலை, தடைகளை உடைக்கிற, சத்துருடைய சகல தந்திரங்களை முறியடிக்கிற சத்திய வெளிச்சம் உங்கள் வாழ்க்கையை உயிர்ப்பிப்பதாக. இந்த வாழ்க்கையில் இந்த காலங்களில் நம்ம அதிகமாக உணர்த்தப்பட வேண்டிய, சிந்திக்க வேண்டிய, தெளிவு பெற வேண்டிய ஆவியானுடைய வலியுறுத்தலை சொல்ல விரும்புகிறேன். சில மக்களுடைய வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா, தாங்கள் உபதேசிக்கிற காரியங்கள், தாங்கள் விசுவாசிக்கிறேன் என்று சொல்லுகிற, தாங்கள் நம்புகிறோம் என்று சொல்லுகிற உபதேசம் அது வேதாகமத்தின்படி சரியாகத்தான் இருக்கிறதா? பிறர் போதித்தார்கள் என்பதற்காக, பிறர் சொல்லுகிறார் என்பதற்காக, மற்றவங்க பேசுகிறார் என்பதற்காக ஏற்றுக்கொள்கிறாங்களா? அது வேதாகமத்திலே அப்படிப்பட்ட காரியம் இருக்கிறதா, அதன்படி சரியாக இருக்கிறதா என்ற அந்த நிச்சயிப்பதற்காக வேத வசனங்களை தாங்கள் படித்து பார்க்கிறதுக்கு நேரம் கொடுப்பது கிடையாது, படிப்பது கிடையாது, படிப்பதற்குரிய அந்த கவனத்தை திருப்புவது கிடையாது. தங்கள் உபதேசத்திற்காக அதிக நேரம் போராடுகிறவர்களாக இருக்கிறார்கள். ஆனால் தங்களுடைய உபதேசம் முழு வேதாகமத்தின்படி சரியானதாக இருக்கிறதா என்று சொல்லி அதை சரிப்படுத்தி நிலைப்படுத்தி பார்க்கறதுக்கு நேரம் ஒதுக்குவது கிடையாது. சில உபதேசத்துக்குரிய வசனங்களை மட்டும் அங்கங்கே எடுத்து வச்சு அதையே ஃபுல்லாக கவர் பண்ணி அதை மட்டுமே பேசுவாங்க. முழு வேதாகமத்திலே அது சரியானதாக இருக்குதா என்பதை பார்க்க மாட்டாங்க. இன்றைக்கி நான் சொல்லட்டுமா, உபதேசங்களால் எத்தனை பேர் எத்தனை விதத்தில் இடறி போய் கொண்டிருக்கிறாங்க தெரியுமா? சபைகளிலே உடைப்புகள், சபைகளிலே பிரிவினைகள், ஜனங்களுக்குள்ளே சோர்வுகள், ஜனங்களுக்குள்ளே பலவிதமான ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறத பார்க்கிறோம். ஒரு கூட்டம் மற்றவங்களை தாக்கி பேசுகிறதா இருக்கிறது, இன்னொரு கூட்டம் தாங்கள் மட்டும்தான் சொல்லி தங்களையே உயர்த்தி பேசுகிறதா இருக்கிறது. பிற ஊழியங்களையோ ஊழியர்களையோ தாக்கி பேசுவதும் தாக்குவதும் நல்லதல்ல. நாங்கள் தான் சரியாக இருக்கிறோம் சொல்லி தங்களை மட்டுமே உயர்த்தி பெருமைப்படுத்தி பேசிக் கொண்டிருப்பதும் நல்லதல்ல. இயேசுவின் நாமம் மகிமைப்படுத்தக்கதாய் ஒவ்வொருவரையும் கிறிஸ்துவுக்குள்ள ஊன்ற கட்டுகிறதுக்கு, சத்தியத்தின் ஆழத்தில் அவங்க நிலைப்படுத்தி தேவனுக்கு நேராக நடத்துவதற்கு உரிய சத்தியத்தை, உபதேசத்தை நான் பேச வேண்டும் என்று கர்த்தர் நம்மை அழைக்க விரும்புகிறார். பிறரை குறித்து குறை பேசுவதும், பிறருடைய குறைகளை குறித்து பெரிதுபடுத்தி விளம்பரப்படுத்தி மக்கள் மத்தியில் உடைத்து அப்படி இழிவாக பேசுவதும் தரக்குறை பேசுவதும் எந்த விதத்திலும் தேவ ஜனங்களுக்கும் தேவனுடைய நம் மக்களுக்கும் தேவனுடைய ஊழியர்களுக்கும் ஞானமான காரியம் கிடையாது. நாங்கள் செய்வது மட்டும்தான் சரி என்று சொல்லி தங்களுடைய உபதேசத்தை மாத்திரம் முக்கியப்படுத்திவிட்டு சத்தியத்தின்படியான காரியங்களை அந்த நிலைப்படுத்துவதற்கான ஒரு முன்வைக்கிற காரியத்தை செய்யாமல் இருப்பதும் சரி கிடையாது. ஆவியானவர் நமக்குள்ள ஒரு வெளிச்சத்தை கொடுப்பாராக. மற்றவர்களுக்குள்ள கிருபையை பார்த்து, நன்மையான காரியம் பார்த்து உற்சாகப்படுவோம். நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற கிருபைக்காய் தேவனுக்கு மகிமை செலுத்தி அதில் வளருவோம். எல்லாருக்கும் வெவ்வேறு விதமான கிருபைகள் இருக்கிறது, எல்லாருக்கும் வெவ்வேறு விதமான வழிகாட்டுதலுக்கு ஊழிய அழைப்பு இருக்கிறது. ஆகவே நமக்கிட்ட இல்லைன்றதுக்காக அவங்க செய்கிறது சரியில்லை என்றோ, அல்லது நான் செய்கிறபடி அவங்க செய்யலைன்றதுக்காக அவங்க ஒழுங்கில்லைன்னு சொல்லியோ நாம் யாரையும் எந்த விதத்திலும் நியாயம் தீர்க்கிற வேலை செய்து உபதேசம் என்ற பேரில் பாகுபாடுகளை வைத்து தேவன் வைத்திருக்கிற அந்த சத்தியத்தின் நடுநிலைத்தன்மை விடாதபடிக்கு பலப்பட ஆவியான நமக்கு உதவி செய்வாராக. வேதத்தின் வெளிச்சம் தாறுமாறான உபதேசங்களையும் தவறான உபதேசங்களையும் தவிர்த்து சத்தியத்தின் விடுதலையை நமக்குள்ளே பெற்றுக் கொடுப்பதிலே வளர்ப்பதாக. ஆவியானவரே, சகல சத்தியத்துக்குள்ளே எங்களை நடத்துவேன் என்று உங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்க அந்த ஊழியத்தை எங்களுக்குள்ளே செய்வதற்காக எங்களுக்குள்ளே தங்கியிருக்கிறவரே, உம்முடைய வழிநடத்தின்படி இன்னைக்கு தவறான உபதேசங்களால் திசை திருப்பப்பட்ட நிலைமையில் இருக்கிற மக்களுடைய வாழ்க்கையில் ஒரு விடுதலை கடந்து வருவதாக. மனிதர்களை முக்கியப்படுத்துகிற காரியமோ, மனிதர்கள் தங்களுடைய உபதேசத்துக்குத்தான் என்று சொல்லி உபதேச வட்டத்துக்குள் நிற்க வைக்கிற காரியமோ இல்லாமல் சத்தியத்தை முழு வேதாகமத்தின் வெளிச்சத்தை ஒவ்வொருவரும் சரியாய் புரிந்து வாழ்க்கையை மாற்றுகிற தன்மையிலே வளர்ந்திட கிருபை கொடுப்பீராக. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிற நல்ல தகப்பனே, ஆமென். God bless you.